ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அத்திக்காய் தொக்கு வந்து நான்வெஜ் சுவையில் எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்க அப்புறம் வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் நான் வந்து வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீலவாக்கலை கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் அதுக்கப்புறமா வதக்கி வதக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அரைக்கிறதுக்கு இது வந்து வதக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண் கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் கத்திக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன் ஸோ நீங்கள் தண்ணியிலே வச்சிருந்தீங்கன்னா திங்கன்னா கருக்காமல் இருக்கும் அவங்க வந்து தண்ணியிலேருந்து எடுத்தனால ரொம்ப கருத்து போயிடுச்சு மசாலா பார்த்தீங்கன்னாக்கா அரைக்கிறதுக்கு தேங்காய் வந்து ரெண்டு பட்டம் தேங்காவும் அரை ஸ்பூன் மிளகு நாலு முந்திரி கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சோம்பு ரெண்டு ஏலக்காய் ரெண்டு லவங்கம் ரெண்டு பட்டை சின்ன துண்டு பட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன் இது எல்லாமே அரைக்கிறதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னாக்கா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் வந்து எடுத்திருக்கேன் நீங்க தனி மிளகாய் தூள் யூஸ் பண்ண பிடிக்காதவங்க பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் ரெண்டு லவங்கம் ஒரு பட்டை ரெண்டு இலை சின்ன இலை வச்சிருக்கேன் கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சோம்பு வச்சிருக்கேன் கடைசியா வந்து கொத்தமல்லி கருவேப்பில் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சேர்க்கறதுக்காக ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சீரகத்தூள் எடுத்துருக்கேன் சீரகத்தூள் யூஸ் பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னாக்கா சீரகத்தூளுக்கு பதிலாக கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணலாம் அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் தூள் எடுத்திருக்கேன் தயிர் பார்த்தீங்கன்னாக்கா கால் கப்பு எடுத்திருக்கேன் வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் ஒரு கடையில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம் இது வந்து நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைக்க போகிறோம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும் நீங்கள் இந்த அத்தைக்காய்க்கு பதிலாக சிக்கன் அப்படின்னாக்கா மட்டன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி நான் வந்து வெங்காயம் தக்காளி வந்து வதக்கி யூஸ் பண்ணுறேன் ஸோ வதக்கி வந்து அரைச்சிட்டு திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா குழம்புல சேர்த்துக்கிறேன் ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி இல்லாமல் வெறும் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு ஓரளவு வதங்கினா போதும் நம்ம அரைக்க தான் போகிறோம் ஸோ அதனால இந்தளவுக்கு வதங்கினா போதும்னாக்கா நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில் பார்த்தீங்கனாக்கா தேங்காய் அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மிளகு முந்திரி அதுக்கப்புறமா நம்ம லவங்கம் இந்த மசாலா சொல்லியிருந்தோம் இல்லையா சோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கனாக்கா நம்ம வந்து சேர்த்துடலாம் அரைக்கிறதுக்காக இது கூடவே பார்த்திங்கனாக்கா நம்ம வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா வெங்காயம் தக்காளி அதை வந்து இது கூட சேர்த்து ஆற வச்சு அரைச்சிடலாம் இப்போ ஒரு சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சேர்த்துருக்கேன் ஸோ மேக்சிமம் பார்த்திங்கன்னா சத்தியை தான் செய்வேன் ஸோ வதக்கினதுனால கடை யூஸ் பண்ண நீங்கள் வந்து அதே கடையில் கூட நம்ம வந்து வதக்கிறது வதக்கிக்கலாம் சோம்பு வந்து சேர்த்துக்கலாம் அதுக்கப்புறமா நம்ம லவங்கம் ஏலக்காய் பட்டை இதெல்லாமே சேர்த்துட்டு பிரிஞ்சியிலையும் சேர்த்துக்கலாம் பார்த்தீங்கனாக்கா நீங்கள் கறியில் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா மட்டனோ இல்லை சிக்கனும் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து இப்படியே மொத்தமாக மூணு தக்காளி மூணு வெங்காயத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி நீங்கள் மொத்தமாக சேர்த்துக்கலாம் பார்த்தீங்கன்னா எப்போயுமே வந்து எனக்கு வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சா கூட வதக்கிறதுக்கு பிடிக்கும் அதனால நான் வந்து திரும்பவும் வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிறேன் அதுவும் இல்லாமல் மோஸ்ட்லி எனக்கு எந்த வதக்கி அரைச்சா கூட திரும்பவும் வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்குறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் எனக்கு கூட வரும் அதனால எப்பயுமே நான் அப்படி செய்வேன் ஸோ உங்களுக்கு வந்து சோம்பலார் அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து இந்த வெங்காயம் தக்காளி திரும்பவும் வதக்க வேண்டாம் ஃபர்ஸ்டே வந்து வதக்கிட்டு அரைச்சிக்கலாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து வதங்கிடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு அத்திக்காயை வந்து சேர்த்துக்கலாம் நம்ம அத்திப்பழம்னு சொல்கிற அத்திக்காய் தாங்க இது ஸோ சின்னதாக இருக்குது ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசாகவே கிடைக்கும் அத்திக்காய் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக வந்து கிடைக்குது இப்போ இதில் காஷ்மீரி மிளகாய் தூள் அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சாரி தனியாய் தூள் சீரகத்தூள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தயிர் எல்லாமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் இது வந்து நம்ம வந்து தொக்கு மாதிரி வந்து செய்கிறோம் டிஃபன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூரி அதுக்கப்புறம் வந்து இட்லி தோசை சாதம் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு நீங்கள் இதையே வந்து கத்திக்காய்க்கு பதிலாக சிக்கன் அப்படின்னா மட்டன் சேர்த்து நீங்கள் டிக்கன் தோசை இட்லி எல்லாத்துக்குமே வந்து செஞ்சுக்கலாம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சரி இது வந்து அத்திக்காய் தொக்கு வந்து பண்ணிகிட்ருக்கோம் இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அத்திக்காய் குழம்பு வந்து கூட செய்யலாம் அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் கண்டிப்பாக பாருங்கள் மசாலா அரைச்சி ரெடி ஆயிடுச்சு இப்ப வந்துட்டு இதுல வந்து நம்ம சேர்த்துக்கலாம் நல்லா வந்து வந்து பண்ணிடலாம் இந்த நமக்கு வந்துட்டு உப்பு கரெக்டா இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க குக்கர்ல செய்யறீங்கன்னா மட்டன் அப்படினா சிக்கனா இருந்தா ரெண்டு விசில் வந்து விடுங்க மீடியம் பிளேம்ல வச்சுட்டு அத்திக்காய் செய்யற மாதிரி இருந்தீங்க அப்படின்னாக்கா மீடியம் ஃபிளேம்ல வச்சுட்டு ஒரு விசில் வந்து விடுங்க தண்ணி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒண்ணுல இருந்து ரெண்டு கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்க போறோம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறோம் நல்லா கொதிக்கட்டும் தொக்கு வந்து நல்லா இன்னும் கொதிச்சுட்டு இருக்கு இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும் இந்த ஸ்விஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் குழம்பா எடுக்கிற மாதிரி இருந்தீங்கனாக்கா குழம்பா கூட எடுத்துக்கலாம் ஸோ வந்து வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துட்டா போதும் அத்திக்காய் வந்து பார்த்தீங்கனாக்கா வெந்துருச்சு ஸோ வந்து உடஞ்சிருக்கோம் இல்லை கிரேவியாக வேணும் அப்படின்னு இன்னும் நம்ம நல்லா சுண்ட விடணும் ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம் குழம்பு பார்த்தீங்கனாக்கா நல்லா சுருண்டு வந்துடுச்சு தொப்பு மாதிரி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு கிரேவி பாத்தீங்கன்னாக்கா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க